என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்ட நாளில் அதிர்ஷ்ட செய்தி வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்று ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள். அது மட்டுமல்ல, இன்று மாலை நேரமானது முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் கைகூடி வந்திருக்கின்ற நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் ஒரு சொம்பு நீரில் நீ போட்டு வைத்து விட்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய இல்லம் முழுக்க தெய்வீக சக்தி நிரம்பி இருக்கும். அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் வெளியேறி உனக்கு நல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து விடும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நாம் என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் எது வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் இவையெல்லாம் நமக்கு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. இவையெல்லாம் நம்மை எளிதில் வந்து சேர்ந்து விடுவதில்லை. ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை மறைத்து வைத்திருக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கஷ்டங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்ட செய்தியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்று நினைத்து கலங்கி விடாமல், ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி விடாமல், உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வந்திட்ட பொழுதிலும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் இதை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதை என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை நான் எப்பொழுதும் அன்பால் அரவணைப்பது போல உனக்காக நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் என்றால் அதை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. மனதளவில் உனக்கு ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். ஏனென்றால் இன்று வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. யாரை பார்த்தாலும் அதிகாலையிலேயே குளித்து சுறுசுறுப்பாக நெற்றியில் திருநீறு சந்தனம் குங்குமம் என்று மிகவும் அழகாக தெரிகிறார்கள். தெய்வத்திற்கு இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அத்தனை சந்தோஷம். நம் பிள்ளைகள் இந்த அளவிற்கு மனத்தெளிவோடு இன்று இருக்கிறார்களே என்று எனக்கு அத்தனை சந்தோஷம். பிள்ளைகள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே இருக்கிறதல்லவா?
என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை, எந்த இடத்திலும் நீ கலங்கி நிற்பது சரியற்றது. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தாமல் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கென்று இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை எந்த காலத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. நான் இன்று ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் இதை செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நன்றாகவே உணர்ந்து விட்டேன். இந்த அதிர்ஷ்டத்தால் நீ இனிமேல் அடையக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஒரு நீரைத்தான் அம்மா தயார் செய்ய சொல்கின்றேன். நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை நான் சொல்கின்றேன். சற்று கவனமாக செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, மண்ணாலான பாத்திரம் அல்லது கண்ணாடியிலான பாத்திரம், ஒரு சொம்பு அல்லது பாத்திரம், இதை எடுத்துக்கொள். இதற்குள் சுத்தமான நீரை ஊற்றி வைத்துக்கொள். இதற்குள்ளாக நீ போட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பன்னீரும் ஜவ்வாதையும் உள்ளே ஊற்றி வைக்கு. கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் போட்டு வைத்துவிடு. இதனோடு சேர்ந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இவை எல்லாவற்றிலும் ஒரு துண்டு இதனையும் நீ உள்ளே போட்டுவிடு. மேலாக சம்மங்கி பூ அல்லது மல்லிகைப்பூ, வாசமுள்ள மலர்கள் இதனை அந்த நீருக்கு மேலாக பரப்பி உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு அருகில் நீ வைத்துவிடு. என் குழந்தையே, இப்படி செய்யும் பொழுது அந்த வாசனை தெய்வங்களை எல்லாம் வெளியே செல்லும் பொழுது உன் இல்லத்தை நோக்கி ஈர்த்து கொண்டு வரும். அந்த தேவதைகள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வந்து நிற்பார்கள். இந்த வாசனை உன் இல்லத்திற்குள் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தும். இந்த வாசனை உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை வெளியே தள்ளும். இந்த வாசனை உனக்குள்ளிருந்து மிக முக்கியமான நன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் உனக்காக வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் நாம் விட்டுவிடக்கூடாது.
உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் என் பிள்ளை ஒரு நொடியிலும் நீ இழந்துவிடக்கூடாது. வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்துகின்ற அதிசயங்கள் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும், உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்தட்டும். எந்த நொடியிலும் என் பிள்ளை அடையக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தி பெருமகிழ்ச்சிப்படுத்தி உன்னை சேர்க்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டதாக நீ நினைக்க வேண்டும். நம்முடைய மனதிற்குள் நேர்மறையான சிந்தனைகள் இருந்தால் மட்டும்தான் நீ செய்கின்ற இந்த காரியங்கள் எல்லாமுமே உனக்கு பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையில் உருவாகும் பொழுது, நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் முன்னேறும் பொழுது அந்த விஷயத்தை நிச்சயமாக பல கஷ்டங்களும் பல சோதனைகளும் வரத்தான் செய்யும். பல இன்னல்களும் பல வேதனைகளும் வரத்தான் செய்யும். இப்படி எந்த ஒரு கஷ்டங்களும் வேதனைகளும் சோதனைகளும் வரும் பொழுது நீ முன்னேறி கொண்டிருக்கிறாய், அடுத்தடுத்த நிலையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை சற்று முழுமையாக சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டும் மனதளவில் அத்தனையையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொன்றும் உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள் அல்லவா? ஒவ்வொன்றும் உனக்கென நான் கொடுக்கின்ற மாற்றங்கள் அல்லவா? அம்மா ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நம்பிக்கையோடும் மனநிறைவோடும் நீ பெற்றுக்கொண்டு அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ இடர்களை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை சில சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. எத்தனையோ இடர்களை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பல இன்னல்களை சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்னல்களையும் இடர்களையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இதனை என் குழந்தை நீ தெளிவாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு எதை தந்திட்டாலும் அதற்காக என் பிள்ளை ஒருபொழுதும் நீ கலங்கி நிற்காதே. ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. அத்தனையும் உனக்கு மிகுதியான வெற்றியை கொடுக்கும் காலம். என் பிள்ளையே, இந்த மனிதர்கள் எல்லாம் பலவிதமான எண்ணங்களோடு தான் சுற்றித் திரிகிறார்கள் அல்லவா? ஆனால் நமக்குள் எதிர்மறையான விஷயங்களை இவர்கள் விதைக்க முயற்சி செய்யும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எதுவும் தெரியாத சிறு பிள்ளை அல்ல நீ, எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள முடியாத குழந்தை அல்ல நீ. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். எதையுமே என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக சரியாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விதமான கஷ்டங்கள் வந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நாம் வாழக்கூடிய நேரம் என்ற ஒன்று நிச்சயமாக நமக்கு இருக்கிறதல்லவா? எல்லா விஷயங்களையும் தாண்டி நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு நிலை நமக்கு இருக்கிறதல்லவா? அது போதும், அது ஒன்று போதும் என் குழந்தை. நிச்சயமாக நீ மகிழ்ச்சி கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவாய். மன தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையை நீ அடைய தொடங்கி விடுவாய். எல்லாவற்றிற்கும் மாற்றாக உனக்கென்று ஓர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கட்டும். இதுவெல்லாம் உனக்கு யார் சொல்லியும் தெரிந்துவிட வேண்டிய அவசியமில்லை. உனக்காக நான் இருக்கும் பொழுது, இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த நிலையிலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. இந்த நேரம் உனக்கு சரியாக எல்லாமும் நடக்க தொடங்கும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் கவனமாக நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறக்காதே. ஒவ்வொன்றும் உனக்கு கொடுத்தது போல இனி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் இந்த நாளில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, என்னவாகும் என்று நாம் கலங்குகிறோமோ அந்த நேரத்தில் நம் வாழ்க்கை நமக்கான உச்சகட்ட மாற்றத்தை கொடுத்து நம்மை வாழ வைத்துவிடும். நமக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுத்து நம்மை நல்ல நிலைக்கு அழைத்துவிடும். அதுபோலத்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் என்னவென்று உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. நல்லபடியாக என் பிள்ளை எதையும் எதிர்கொள்ள நீ இந்த தாயின் அரவணைப்போடு தயாராக இருந்து விட்டாயானால் இனி எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய். அத்தனை நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை என் பிள்ளை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகி அதிர்ஷ்ட நேரத்தை கொண்டு வந்து உன் முன்னால் காண்பித்து விட்டேன். இனி இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இந்த நாளில் கந்தனின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நேரம் அல்லவா? அப்பனின் அருளாசிகள் உன் இல்லத்தில் நிறைவாக இருக்க வேண்டிய நாள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதை நீ விட்டு விடாதே. இந்த விஷயத்தை என் பிள்ளை கைவிட்டு வருந்தி நிற்காதே. உனக்கென்று நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள். உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வருந்தாமல் நின்று எதையுமே எதிர்கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை தேடி வந்த ஒரு நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுத்து உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். எதிர்பாராத நேரம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று சொல்வது போலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி இனி உனக்கு அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக தேடி வரும் காலம். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தில் உனக்கான நம்பிக்கை உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உனக்கு நான் சொல்லித் தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவோடு எதையும் நீ செய்ய நினைத்தால் உனக்கு எல்லாமும் சரியானதொரு புரிதலை கொடுக்கும் அல்லவா? உனக்கென்று நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும் அல்லவா? உன்னை தாங்கி நிற்கின்ற இந்த வராகி உனக்கான அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காமல் இரு. என்றுமே உன்னை தொடர்ந்து நான் வந்து இந்த வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுத்து கொடுப்பேன். நான் சொல்வதை மட்டும் செய்து உன்னுடைய இல்லத்தில் இன்று தெய்வத்தை நிலைநிறுத்தி வைத்துவிடு. அதன் பிறகு நடப்பதை நீயே கண்கூடாக காண்பாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.